Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். பிணக்கு இல்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இனக்கு இல்லாது ஓர் இன்பமே வரும் துன்பம் துடைத்து எம்பிரான் உனக்கு இல்லாதது ஓர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கு இலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பெருந்துறை பெருமானே, உன் திருப்பெயர்களை புகழ்ந்து பேசுவோருக்கு ஒப்பற்ற ஆனந்தமே. என் இருவினை ஒத்த பிறகு என் பிறவி வித்து இனிமேல் முளையாதபடி நீ திருக்கழுக்குன்றிலே எழுந்தருளி உன் திருக்கோலத்தை காட்டி அருளினாய். உன் பெருங்கருணை இருந்தவாறு என்னே என்பதாக திருவாசக பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 58வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஏகோ வாரிஜ பாந்தவக க்ஷிதிநபோ வியாப்தம் தமோமண்டலம் பித்வா லோச்சன கோச்சரோபி பவதி த்வம் கோட்டி சூரிய பிரபக வேத்யக கிண்ண பவஸ்யகோ கணதரம் கீத்ருக் பவேன் மத்தமக தத்சர்வம் யபனீய மே பசுபதே சாக்ஷாத் பிரசன்னோ பவ. தொடர்வது பாடலின் பொருள். பசுபதே பசுபதியே, ஏகக வாரிஜ பாந்தவக ஒரு சூரியன் ஆகாயத்தையும் பூமியையும் கவிழ்ந்து கொண்டிருக்கும் தமோ மண்டலம் பித்வா இருள் படலத்தை பிளந்து கொண்டு லோச்சன கோச்சரக அப்பி கண்ணிற்கு தென்படுபவனாக பவதி ஆகிறான். துவம் நீரோ கோட்டி சூரிய பிரபக கோட்டி சூரிய பிரகாசம் பொருந்தியவர். அப்படியிருந்தும் எனக்கு வேத்யக அறியக்கூடியவராக கிம் ந பவசி ஏன் நீங்கள் ஆவதில்லை? ஓஹோ ஐயோ, மத்தமக எனது அறியாமையாகிற இருள் கீதிருக் எவ்வளவு கனதரம் அடர்ந்ததாக பவேத் இருக்க வேண்டும். தத் சர்வம் அது முழுவதையும் வியபனீய போக்கி மே எனக்கு சாக்ஷாத் கண்ணெதிரில் பிரசன்னக தோன்றுபவராக பவ நீங்கள் ஆக வேண்டும்.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் சிவபெருமானின் கோடி சூரிய பிரகாசம் பகரப்படுகிறது. பசுபதியே, ஒரு சூரியன் பூமியையும் ஆகாயத்தையும் கவ்விக்கொண்டிருக்கும் இருள் படலத்தை பிளந்து கொண்டு கண்ணிற்கு எட்டுகிறவனாக ஆகிறான். நீரோ கோட்டி சூரிய பிரகாசம் பொருந்தியவர். அப்படி இருந்தும் நீங்கள் எனக்கு அறியக்கூடியவராகவே இல்லை. ஐயோ, எனது அறியாமையாகிற இருள் எவ்வளவு அடர்ந்து இருக்க வேண்டும். அது முழுவதையும் போக்கி எனக்கு கண்ணெதிரில் தோன்றுபவராக நீங்கள் ஆக வேண்டும் என்று ஆதிசங்கர பகவத்பாதர் சிவபெருமானிடம் இறைஞ்சுகிறார். மாயை என்னும் இருள் மறைப்பதால் ஈஸ்வரன் தெரிந்தும் தெரியாமல் இருக்கிறான். சித்தம் அறியாதபடி சித்தத்தில் நின்று இலகு திவ்ய தேஜோமயத்தை என்று தாயுமானவர் குறிப்பிடுகிறார். நான் யோக மாயையினால் மூடப்பட்டு எல்லோருக்கும் விளங்குவதில்லை. மதியிழந்த இவ்வுலகம் பிறப்பற்றவனும் மாறுபாடு அற்றவனும் ஆகிய என்னை அறிவதில்லை என்று கீதாச்சாரியன் 7வது அத்தியாயத்தில் கூறுகிறான். ஆனால் ஆத்ம ஞானத்தால் எவர்களுடைய அஞ்ஞானம் அழிவுற்றதோ அவர்களுக்கு ஞானமானது சூரியனைப் போல் அந்த பரம்பொருளை விளங்கச் செய்கிறது என்று 5வது அத்தியாயத்தில் கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். ஈஸ்வரன் தனது கிருப்பையாலேயே தன்னை தோற்றுவிக்கிறான். அவன் ஞான சூரியன். அவனுடைய ஒரு கிரணமே இவ்வுலகம் முழுதிற்கும் அறிவை கொடுத்துள்ளது. அதனால்தான் நாம் ஒருவரை ஒருவர் தெரிந்து கொண்டு பல வகைப்பட்ட அறிவை பெறுகிறோம். நமக்கு உலகை விளக்கும் தனது ஜோதியை அவன் தனது திருமுகத்திலேயே திருப்பிக் கொண்டால் மட்டும்தான் நாம் அவனை காண முடியும் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு காட்டியருளிய விஸ்வரூபம் வானத்தில் 1000 சூரியர்கள் ஒரே காலத்தில் உதித்தால் எவ்வளவு ஒளியுடன் இருக்குமோ அவ்வளவு பிரகாசத்துடன் கூடியிருந்தது என்று சஞ்சயரும் கூறுகிறார். சிவபெருமானின் கோட்டி சூரிய பிரகாசத்தை புகழும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
ஏகோ வாரிஜ பாந்தவ ஏகோ वारिज बान्धव क्षितिनभो क्षितिनभो व्याप्तं तमो मण्डलं क्षितिनभो व्याप्तं तमो मण्डलं भित्त्वालोचन गोचरोऽपि भित्त्वालोचन गोचरोऽपि भवति त्वं कोटिसूर्यप्रभा भवति त्वं कोटिसूर्यप्रभा वेद्य किन्न भवसि वेद्य किन्न भवसि अहो गणधरम् अहो गणधरं कीदृग्भवेन्मत्तमस्तत्सर्वं कीदृग्भवेन्मत्तमस्तत्सर्वं व्यपनीय मे पशुपते व्यपनीय मे पशुपते साक्षात् प्रसन्नो भव साक्षात् प्रसन्नो भव।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் திரு ஆமூரில் புகழனார் மற்றும் மாதினியாருக்கு பிறந்தவர். சைவ சமய ஆச்சாரியர் நால்வருள் ஒருவர். அவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். இளமையில் சமண சமயத்தில் சேர்ந்து தர்மசேனர் என்று அழைக்கப்பட்டார். சிவபக்தையான தமக்கை திலகவதியார் தம்பிக்காக சிவபெருமானிடம் மனமுருகி முறையிட்டார். இறைவனும் செவிசாய்த்து மருள் நீக்கியாருக்கு சூலை நோய் ஏற்படுத்தினார். சமணர்களின் மருந்தினாலும் மந்திரத்தினாலும் நோயை குணப்படுத்த முடியவில்லை. அவருக்கு திலகவதியார் நினைவு வர நடு இரவில் தூய வெள்ளை ஆடை உடுத்தி யாரிடமும் கூறாமல் அவரிடம் சென்று விட்டார். தம்பியை கண்ட திலகவதியார் மகிழ்ச்சியும் வருத்தமும் ஒன்று சேர அன்புடன் திருநீறு அளித்தார். அதை வாங்கி பயபக்தியுடன் நெற்றியில் அணிந்தார் மருள் நீக்கியார். வலி சிறிது குறையவே அவர் திருக்கோவில் சென்று கூற்றாயினவாறு என்று தொடங்கும் பதிகம் பாடினார். திருவதிகை வீரட்டானேஸ்வரர் அருளால் நோய் முற்றிலும் குணமடைந்து அவர் மீண்டும் சைவராகி திருநாவுக்கரசர் என்ற பெயர் பெற்றார். தங்களை விட்டு பிரிந்ததால் கோபம் கொண்ட சமணர்கள் திருநாவுக்கரசரை அரசன் மூலம் தண்டிக்க நினைத்தனர். சுண்ணாம்பு காளவாயில் அவரை 7 நாட்கள் இட்டனர்.
நஞ்சு கலந்த அமுதை ஊட்டினர். மதம் பிடித்த யானையை ஏவிக் கொல்ல முயன்றனர். அஞ்சா நெஞ்சோடு ஐந்தெழுத்தை ஓதி பதிகம் பாடி இறை அருளால் பிழைத்த அவரை கல்லோடு சேர்த்து கட்டி நடுக்கடலில் போட்டுவிட்டனர். தளராத நம்பிக்கையுடன் அவர் சொற்றுணை வேதியன் என்ற பதிகம் பாட கட்டிய கயிறு தளர்ந்து அந்த கல் தெப்பமாக மிதந்தது. அதன் மீது ஏறி அமர்ந்து அவர் கரை சேர்ந்தார். அன்று முதல் திருநாவுக்கரசர் தலயாத்திரை செய்து பதிகம் பாடியும் ஆலயங்களில் உழவார திருப்பணி செய்தும் தொண்டு நெறியில் வாழ்ந்து வந்தார். 12 திருமுறை பாடல்களில் இவரது தேவாரம் 4, 5 மற்றும் 6ஆம் திருமுறைகளாக அமைந்துள்ளது. மூவர் தேவாரத்தில் இவரது பாடல்களே குறிப்பாக தேவாரம் என்று போற்றப்படுகிறது. திருநாவுக்கரசர் சிவபெருமானின் அருளால் பல அற்புதங்களை செய்தார். குறிப்பாக அரவம் தீண்டி இறந்த அப்பூதி அடிகளார் மகனை மீளவும் உயிர் பெற்று எழச் செய்தார். திருஞான சம்பந்தர் அப்பரே என்று அழைத்ததால் அப்பர் என்ற பெயர் பெற்றார். வாகீசர், தாண்டவவேந்தர் என்றும் பல திருநாமங்கள் பெற்றார். கைலாய யாத்திரை புறப்பட்ட அவர் உடல் தளர்ந்தார். சிவபெருமானின் அருளால் ஆற்றில் மூழ்கி எழும்போது திருவையாற்றில் கைலாய தரிசனம் கண்டார். இறுதியில் புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் என்று வேண்டி திருப்புகலூரில் சிவபெருமானோடு இரண்டரக் கலந்தார் திருநாவுக்கரசர். நாமும் இடைவிடாது சிவத்தியானம் செய்து சிவப்பேறு எய்துவோம். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் திருவாசகப் பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ந்து சிவானந்த லகரியின் 58வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் திருநாவுக்கரசர் பற்றிய செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.